வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ். நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து முள்ளங்கி பொடி மாஸ். ஸோ வாங்க, அது செய்யறதுக்கு தேவையான பொருளை செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் முள்ளங்கி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன் நம்ம நான். ஸோ அடுத்தது வந்து இதை வந்து நம்ம கிரேட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த முள்ளங்கியை திருகி எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன ஓட்டை இருக்கிற கிரேட்டரில் வந்து நீங்கள் வந்து முள்ளங்கியை வந்து நல்லா வந்து நம்ம ஃபைனாக திருகி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக திருகி எடுத்துக்கணும். ஸோ அதனால் நீங்கள் சின்ன ஓட்டை இருக்கிற கிரேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி வந்து ஃபுல் ரெண்டு முள்ளங்கி. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு முள்ளங்கியை வந்து நல்லா திருகி எடுத்துட்டேன். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இப்போ ஒரு அடி கனமாக இருக்கிற கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். ஸோ காரத்துக்கு வந்து நம்ம வெறும் பச்சை மிளகாய் தான் சேர்ப்போம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து இது கூட வந்து பொடியாக நறுக்கின ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அதுவும் சேர்த்து நல்லா பச்சை மிளகாவும் சேர்த்து நம்ம நல்லா பிங்க் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பிங்க் கலரில் வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திருகி வச்சுருக்க முள்ளங்கியை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். ஸோ முள்ளங்கியை வந்து நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் வந்து எந்த தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, ஒரு மீடியம் டு லோ ஃப்ளேமே வச்சுட்டு நல்லா வந்து அந்த முள்ளங்கியும் அதோட சார்லேயே வேகணும். கூடவே வந்து அதோட பச்சை வாடையும் வந்து போகணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கை விடாமல் கலரி வேக வைங்க. முள்ளங்கி வதங்கும் போதே வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ முள்ளங்கியும் வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கிடும். அடுத்தது முள்ளங்கி வந்து இப்போ ஒரு பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா முள்ளங்கி வந்து நல்லாவே வதங்கிருச்சு. அது அளவு கூட பாருங்கள் எவ்வளோ வத வதக்குனதுக்கப்புறமா குறைஞ்சிருச்சு, கம்மியாகிடுச்சு. நம்ம போடும்போது அதிகமாக இருந்துச்சு. அதோட ஸ்மெல்லாக கூட வந்து நல்லா மாறிடுச்சு. அதோட பச்சை வாடை எதுவுமே இல்லை முள்ளங்கியோடது. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் வந்து நல்லா லோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் ஒரு ரெண்டு முட்டை வந்து உடச்சி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லைட்டாக முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் லோவாக வச்சுட்டு இப்போ வந்து இது நல்லா கலரி விடுங்க. நல்லா பொடி மாஸ் மாதிரி வரணும் அது.
இப்போ பாருங்கள், முட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பொடி மாஸ் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நம்மளோட முட்டை பொடி மாஸ் முள்ளங்கி போட்டு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இது வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காக செய்யக்கூடிய முள்ளங்கி பொடி மாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி இது வந்து நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அதில் முள்ளங்கி இருக்குன்னு. அந்த அளவுக்கு வந்து இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா முள்ளங்கி இருக்குன்னு தெரியாமல் egg புர்ஜின்னே நினச்சிட்டே சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எங்கள் சேனல் பற்றி இன்னும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.